அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி யோட முறை சார்ந்த அட்சயத்தில் போயிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய அட்சய லக்னமானது பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 3ல் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு 15 நாளில் இப்படி மாறி இந்த அட்சய லக்னமானது வந்து கடகத்துக்கு வரப்போகுது. சரிங்களா? அவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிற மேசம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது இன்னொரு 15 நாட்கள் கழித்து இந்த இடத்துக்குள்ள வரப்போகுது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து நம்மகிட்ட வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஜாதகத்தை கொடுத்து நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க. சார், எங்களுக்கு வந்து இந்த லக்னம் வந்து நகலப்போதுங்கிறத நாங்கள் உணர்றோம். அப்படி இருக்கிறனால எங்களுக்கு அடுத்து வருகின்றது எப்படி இருக்கும், நாங்களை எப்படி எங்களை நாங்களே தற்காத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். சரிங்களா? இவர் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். சரிங்களா? இவரும் அவருடைய அண்ணனும் சேர்ந்து இணைந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க. இவர் வந்து தம்பி. சரிங்களா? அப்படின்னா தம்பி ஜாதகம். அவர் தம்பியே அண்ணன் மூலமாக நமக்கு ஜாதகம் கேட்குறாங்க. பலன் சொல்லும் பொழுது அண்ணன் தம்பி இருவருமே பக்கத்தில் அமர்ந்திருக்காங்க. ஒரு நேரம் ஒன்றா வச்சு தான் சொன்னோம். சரிங்களா? அப்புறம் அப்படி இருக்கிறப்ப தம்பிக்கு இன்னொரு 15 நாள் கழித்து அட்சலக்கணமானது வந்து நம்முடைய கடகத்துக்கு வரும்பொழுது லக்னாதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சந்திர பகவான் அட்டமஸ்தானத்திலையும் 6, 9 ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் அட்டமஸ்தானத்தில் இருப்பதனாலையும் இயங்குகின்ற நட்சத்திரமாக புனர்பூசம் 4வே இயங்குவதனாலையும், சரிங்களா, இந்த முதல் ஓராண்டு காலங்கள் ஜாதகர் வந்து ரொம்ப வந்து கடுமையாக முடிவுகள் எடுப்பதில் தடுமாறுவார் அப்படிங்கிறதும், 5, 10 அப்படிங்கிற ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாங்கன்னா இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடம் அப்படிங்கிற கடன் பம்பு இந்த வழக்கு ஸ்தானத்தில் இருப்பதனாலையும், சரிங்களா, நம்முடைய இந்த 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் வீட்டில் இருப்பதனாலையும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து ஜாதகரை தேடி வரணும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இல்லை ஒரு சிறு சிறு விபத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தன்மைகள். சரிங்களா? அப்படி வருவதற்கான பிராப்தங்களை வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அப்போனா நம்ம லேசாக என்ன ஐடியா சொன்னோம்னா, இப்போ புனர்பூசம் 4 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் இயங்கும். இதற்கு அடுத்து பூசம் 1, 2, 3, 4 இயங்கும். அப்படின்னா இது நமக்கு இயங்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள். அதாவது புனர்பூசம் 4, இது பூசம் 1, பூசம் 2, பூசம் 3, பூசம் 4. சரிங்களா? அப்புறம் ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள், ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் அப்படி கணக்கு பார்த்தா நமக்கு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 2 4 6 அப்படின்னா 5 வருஷம் 6 மாதம் 20 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் தான் உண்டாகும்னு உணர முடியும். ஏன் இந்த பூசத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா, பூசத்தின் அதிபதி சனி பகவான் அட்டமஸ்தானத்திற்குரியவர், 7 8 ஆதிபத்தியம் பெற்றவர், அவரும் 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனாலையும் இவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போனா தொழில் வியாபாரங்கள் அப்படிங்கிறத அண்ணன் தம்பி இருவரும் இணைந்து தொழில் செய்யும் பொழுது நம்ம வந்து தம்பியாக இருக்கிறவர் இது நாள் வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கிற தன்மை இருந்திருந்தார் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, தம்பி வந்து அண்ணன் கிட்ட பொறுப்புகளை ஒப்படைத்து நிர்வாகத்திறமையை ஒப்படைத்து தான் வந்து சாதாரண எளிமையான வேலைக்காரன் போல் செயல்பட்டார் அப்படின்னா, உதாரணமாக இரவு நேரத்தில் வேலை பார்க்குற அனைத்து விஷயத்தையும் இவர் செயல்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா 6 மணிக்கு மேலே ரொம்ப பிரிஸ்காக இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் அட்டமத்தில் இருக்கிறாங்க, சரிங்களா, குரு அட்டமத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா இரவு பகல் வேலை, ஷிஃப்ட்டு வேலை, அலைச்சலான வேலை, உறக்கம் இல்லாத வேலை, அப்படியே மாதிரி தன்னுடைய வேலையின் தன்மையை மாற்றி அமைத்து கொண்டாங்க அப்படின்னா இவங்க வந்து எளிமையாக வந்து இந்த 5 வருடம் 6 மாதம் 20 நாளை வந்து கடந்து போக முடியும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்து சொல்லிக்குவோம். அப்படின்னா அச்சலக்கண பத்ததி ஜோட முறையில் வந்து இது வந்து ஒரு காலக்கண்ணாடிம்போம். அடுத்து நடக்க வருகின்ற அனைத்தையும் முன்னக்கூடி நம்மளுக்கு வந்து எளிதில் காமிக்கக்கூடிய ஒரு பிரதிபிம்பம் மாதிரி. அப்படின்னா இந்த லக்னம் 15 நாளில் இங்கிருந்து இங்கே மாறும் பொழுது ஜாதகர் வந்து தப்பு தப்பாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு சில பிரச்சனைகள், ஒன்று உடல் சார்ந்த உபாதைகள், அப்படி இல்லைன்னா பணம் பொருளாதார நெருக்கடி, இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த ஜாதகருக்கு வரணும்னு இருக்கு. அப்போனா இவர் வந்து நிர்வாகத்திலேருந்து கொஞ்சம் விலகி அண்ணன்கிட்ட பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டாங்க, கூட அண்ணனுக்கு உதவியாக இருந்தால் தன் வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு இலகுவாக சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும் இதை கண்டுபிடித்தா நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து மூத்த மக்களுக்கும் நன்றி சொல்கிறோம். அப்போ நம்மளோட சேனலில் வந்து இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். இதை எதற்காக நம்ம பதிவிட்டோம் அப்படின்னோம்னா, ஒரு சிலரோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு சில நேரங்கள் வந்து தம்பியாக இருக்கிறவரோ இல்லை நிர்வாகம் இருக்கிறவரோ தப்பு தப்பாக முடிவெடுக்கிறங்கிற மாதிரியான தன்மையில் இருக்கும் பொழுது கூட உதவிக்கு இருக்கிற மற்றவங்க கொஞ்சம் அனுசரித்து போகும் பொழுது அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு ஒற்றுமைத்தன்மையும், சரிங்களா, தொழில் வியாபாரம் அப்படிங்கிறதையும் ஒரு ஒற்றுமைத்தன்மையும். இப்போ வந்து பஞ்சபாண்டவர்கள் இருந்தாங்க 5 பேர். அந்த 5 பேரும் பார்த்திங்கன்னா நல்லா ஒற்றுமையாக இருப்பாங்க, சரிங்களா. அது போல் பார்த்திங்கன்னா ராம் லக்ஷ்மணன் சொல்லுவோமா, ராமருடைய தம்பிமார்கள், இவங்களும் பார்த்திங்கன்னா அண்ணன் மேலே பிரியமாக இருப்பாங்க. அப்போனா இவங்க வந்து கிரக இயக்கங்கள் கொஞ்சம் தடுமாறி கொண்டு போகின்ற தன்மையாக இருந்தாலும் குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தில் அண்ணனும் தம்பியும் சூழ்நிலை தக்க விட்டு கொடுத்து போவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா போனாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை தற்காத்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம இருவருக்கும் விவரம் சொல்லியிருக்கோம். நிறைய கோயில் வழிபாடுகளும் தன்னைத்தானே தற்காத்திற்கான ஒரு சில மரங்களுக்கு தண்ணி ஊற்றுவது சம்பந்தமான நிறைய குறிப்புகளை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம வந்து ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுனோம்னா அந்த மரத்துலேருந்து ஒரு இலை காய்ச்சிருச்சு, ஒரு கனி கிடச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து பயன்படும். அதுபோல் வந்து நம்ம வந்து ஒரு மரத்துக்கு தொண்டு செய்யும் பொழுது அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளையும் நல்லபடியாக வாழ வைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போனா கிரக இயக்கங்கள் நகலும் பொழுது, ஒரு லக்னத்துலேருந்து அடுத்த லக்னம் நகலும் பொழுது ஜாதகர் வந்து கொஞ்சம் கடினமான தன்மைக்கு ஆட்படணும்னு இருக்குது. இதை வந்து அவங்க வந்து இலகுவாக உணர முடியும் 15 நாளில். எப்படி அப்படின்னா, ஒரு ஏசி ஹாலில் இருந்து வெளியில் போகும்பொழுது இந்த பிரபஞ்சத்தோட வெட்டைத்தன்மை, அந்த வெயில் உஷ்ணத்தன்மை வந்து உணர்வோம். அதாவது ஏசி அப்படிங்கிறது குளு குளுன்னு இருக்க அந்த இடம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இப்படி அடுத்த கட்டத்துக்கு நகலும் பொழுது கிரக இயக்கங்கள் அட்டமத்தில் இருக்கிறனால தப்பு தப்பாக முடிவெடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஜாதகர் உணர்வார். எப்படி நம்ம குளிர்ந்த இடத்துலேருந்து ஒரு உஷ்ணமான இடத்துக்கு ஏசி ஹாலை விட்டு வெளியில் போனால் நம்ம வெக்கையை உணர்றோம்ல, அதுபோல் ஏசி காரில் காரை திறந்து வெளியில் வந்தோடனேயும் இந்த பிரபஞ்சத்தோட உஷ்ணத்தன்மை உணர்றோம்ல, அதுபோல். சரிங்களா? அப்படின்னா இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான ஜோடமுறை, தன்னைத்தானே தற்காத்து கொள்கின்ற அற்புதமான ஜோடமுறை. என்னுடைய ஜாதகம் என்ன சொல்லுது, இதனுடைய இயக்கங்கள் எப்படி போகுது அப்படின்னு நம்மளுக்கு நாமே கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோடமுறை, அட்சலக்கண பற்றி ஜோடமுறை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவிடுறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.